கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா.
மெதுவா பாடுங்க. போய்
ஆம்பளைங்க தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சீண்டி இங்க குடும்பம் நடக்குது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு தப்பு செஞ்சாலும் நியாயம். பொய் சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி உய்யும்? இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆட்டி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. கண்ணகி கோயில் கட்டும் கற்பிமிக்க நாடுது, கற்புநாய தயனத்த புது பொண்ணு கேக்குது. அட சேலை பாவாட அது மலையேறி போச்சு, விதியோடு சுடிதாரும் பொது உடையாகி போச்சு. போலி முன்னாக்கு தப்பு கணக்கு, தீட்டி தந்தாலே பட்டம் இருக்கு. ஏட்டி உள்ள வழக்கம் இது ரோட்டில் வந்த வழக்கம். இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆட்டி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. காலங்கலியாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைங்க தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சீண்டி இங்க குடும்பம் நடக்குது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு தப்பு செஞ்சாலும் நியாயம். பொய் சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி உய்யும்? இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆட்சி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. திரையில பொய்களை சொன்னா சாதிசன் நம்புது, கருத்துள்ள கவிஞன் சொன்னா காதோரம் ஓடுது. அட சத்துள்ள தானியம் அது அடியாகி போச்சு, நடுப்பக்குள்ள அரிசி மட்டும் விலையாகி போச்சு. வாசம் தண்ணீர் பழைய கதை, தாயே செத்தாலும் அழுவதில்ல. அது ஏழு குண்டல வாடா, இது இன்னைக்கு திருந்து நாடா. இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆட்சி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. காலம் கலியாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைங்க தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சீண்டி இங்க குடும்பம் நடக்குது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு தப்பு செஞ்சாலும் நியாயம். பொய்ய சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி உய்யும்? இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆட்சி கரையுது. மகா கணபதி மகா கணபதி.
அப்பா.